ஓ மகாதேவா, திங்கள் சூடிய மங்கை மாதனே ஓ மகாதேவா, ஹரஹர மகாதேவா.
போதுமா?
போடு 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 போடு.
கரியோ போரியலூட நான் கர்த்தன் என சமைத்து வைத்தேன். மாலையிட்ட நான் மாலையிட்ட நாள் முதலா இந்த மாதுபதி மாறவில்லை. இந்த மாறுபதி மாறவில்லை.
கண்ணே பொன்னுருகி, பொன்னுருகி, நான் போறேன் கூறு சேத்திரோ.
சுவாமி
கண்ணே பொன்னுருகி,
சுவாமி
நான் போரில் தபர் புரிய எந்தன் பெண்ணே, எந்தன் கண்ணே.
சுவாமி
நான் போர்க்கள போய் சென்றுதான் ஆக வேண்டும். கண்ணே பொன்னுருகி, நான் போர்க்கள பூமி சென்றுதான் ஆக வேண்டும்.
சுவாமி பிராணபதி
என்னை தடுக்க வேண்டாம் கண்ணே பொன்னுருகி, பொன்னுருகி.
சுவாமி, நீங்கள் போனால் மரணம் ஆவீர்கள்.
ஐயோ, என்ன வார்த்தை சொல்லிவிட்டார் கண்ணே. ஐயோ பொன்னுருகி, எப்பேற்பட்ட கொடிய வார்த்தை தெரிவித்து விட்டார்
நானும் விதவியாவேன். நாதா நாவ நீதா.
கண்ணே பொண்ணுருகி, என்ன வார்த்தை சொல்லிவிட்டாய் கண்ணே? ஐயோ கண்ணே பொண்ணுருகி,
குருச்சேத்திர பூமி சென்று மரணம் அடைந்து விட்டால் நான் விதவி ஆகிவிடுவேன். ஏன் சுவாமி?
கண்ணே பொண்ணுருகி, அடி வேண்டாம் நீ தடுக்காதே பொண்ணுருகி.
மன்னவா, சுவாமி,
ஐயோ பொண்ணுருகி, நீத குழலியாலே எதன் கண்ணே எதன் பெண்ணே. கண்ணே பொண்ணுருகி, என்னை தடுக்க வேண்டாம் கண்ணே பொண்ணுருகி.
சுவாமி,
நான் போர்க்கள பூமி சென்றே ஆக வேண்டும் கண்ணே.
தடு தடுக்க வேண்டாம் என்று சொல்லுகிறேன். பத்து மாதம் சுமந்து
ஐயோ
பெற்ற பிள்ளையை விட்டு நாதா
பொண்ணுருகி,
சுவாமி, பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்த பெற்றெடுத்த பிள்ளை அப்பா யாரம்மா அப்பா யாரம்மான்னு கேட்டுக்கொண்டிருக்காரு. அவன் அவன் முகத்தை ஒரு நாளும் பார்க்காத போகிறேன் என்று சொல்கிறீர்கள் சுவாமி.
பொண்ணுருகி, என்னுடைய பிள்ளை நான் இதுவரை பார்த்ததே இல்லையே. எங்கே என் மகன் கண்ணே பொண்ணுருகி?
இது கூப்பிட்டு கூப்பிட்டு வருகிறேன், இருங்க. மகனே விஸ்வகேதரா,
அம்மா அம்மா,
அப்பா எனக்கு அப்பா யாரம்மா அப்பா யாரம்மான்னு கேட்டியே, யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்காதா?
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆ
ஐயா, என் மகனுடைய கதையை கொஞ்ச நேரம் சொல்ற கேளுங்க ஐயா. ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போய் வந்து வரும்போது அழுதுகிட்டே வந்தான் என் பிள்ளை.
ஆ ஆ
வரும்போது அப்போ பள்ளிக்கூடத்து பசங்க எவனோ அடிச்சுட்டு இருக்கா.
ஆ
அப்பா ஏன்டா அழுகுறா அப்படின்னு கேட்ட உடனே, அம்மா பள்ளிக்கூடத்துல பசங்க என்னை பிடிச்சி அடிச்சுட்டாங்க அம்மான்னு கேட்டா.
ஆ
அதுக்கு அவன் அடிச்சது கூட பெருசு இல்லை அம்மா, தகப்பன் இல்லாத தருதல பிள்ளையேன்னு கேட்டாம்மா.
ஆ
அதை நினைச்சுதாம்மா அழுகுறேன். எனக்கு அப்பா யாரம்மா அப்பா யாரம்மான்னு கேட்டேன். அதை நினைச்சு நினைச்சு என் பிள்ளை சாப்பிடாமே படுத்துட்டாங்க. அப்படியேற்பட்ட அப்பாவை பார்த்து, அப்பா அம்மாவை என்னை விட்டுட்டு சண்டைக்கு போகாதங்கப்பா, நீங்க செத்துட்டா எங்களுக்கு யாருமே துணை இல்லை அப்பா, நீ சண்டைக்கு போகாதங்கப்பா அப்படி தடுத்து நிறுத்துறியா?
அம்மா, அப்பா வந்திருக்கிறாரா?
வா வா வா.
அப்பா, அப்பா, அப்பா,
மகனே விஸ்வகேதா, மகனே மகனே
அப்பா, அப்பா, எனக்கு அம்மாவுக்கு யாருமே இல்லப்பா. நீங்க சண்டைக்கு போகாதீங்கப்பா.
மகனே விஸ்வகேதா, ஐயோ
அப்பா,
நான் எதற்காக போக வேண்டும் தெரியுமா மகனே?
எதுக்காகப்பா? அப்பா,
நான் செஞ்சோற்று கடன் தீர
சாமி
நான் சேராத இடம் சேர்ந்து எந்தன் பெண்ணே எந்தன் மகனே. பொண்ணுருகி, நான் செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக
சுவாமி சுவாமி
அப்பா,
நான் சேராத இடம் சேர்ந்து விட்டேன் கண்ணே பொன்னுருகி. நான் போர்க்கள பூமி சென்றுதான் ஆட வேண்டும் மகனே.
அப்பா,
சுவாமி, கன்றை பசுவை விட்டு
பொன்னுருகி, நீ உண்டு சாப்பிட்டதும் அந்த துரையனுடைய சோறுதான். நானும் என்னுடைய மகனும் உண்டு வளர்ந்ததும் அந்த துரையனுடைய சோறுதான் மகனே.
அப்பா, எனக்கு அம்மாவுக்கு யாரும் இல்லப்பா, போகாதீங்கப்பா.
பொன்னுருகி, அடி நீ யாரோ நான் யாரோ, நிற்கின்ற பிள்ளை யாரோ எந்தன் கண்ணே எந்தன் மகனே.
சுவாமி விஸ்வகாதரா மகனே விஸ்வகாதரா போடா.
அம்மா.
கண்ணே பொண்ணுருகி, இந்த பதினாறு ஆண்டு காலமாக நீயும் என்னுடைய மகனும் என்னை பிரிந்து இந்த பதினாறு ஆண்டு கால தன்னந்தனியாக வாழ்ந்தீர்கள்.
சொல்லுங்க.
இப்பொழுது மட்டும் என்ன பாசம் வேண்டி கிடக்கின்றது. புத்திர பாசத்தை காமித்து எப்படியாகிலும் என்னை நிறுத்தி விடலாம் என்று எண்ணுகிறாய். அது ஒருபோதும் இனி நடக்காது.
சரி, போகிறேன் போகிறேன் என்று சொல்கிறீர்கள் அல்லவா? அப்படியே சென்று உன்னுடைய கடைப்பட்டு அர்ஜுனன் மாண்டு விட்டால் வெற்றியோடு வந்து விடுவீர்கள். அர்ஜுனன் கடைப்பட்டு நீங்கள் மாண்டு விட்டால் பிராணபதி எனக்கு ஒரு ஆதாரம் யார் என்று சொல்லும் ஐயா?
பொன்னுருகி
போகிறேன் போகிறேன் என்று சொல்கிறீர்களே, அர்ஜுனன் கடைப்பட்டு நீங்கள் மாண்டு விட்டால், என் நீ உன்னுடைய கடைப்பட்டு அர்ஜுனன் மாண்டு விட்டால் நீங்கள் வெற்றியோடு வருவீர்கள், எங்களுக்கு ஆதரவாக இருப்பீர்கள். அப்படியே அர்ஜுனன் கடைப்பட்டு நீங்கள் மாண்டு விட்டால் எங்களுக்கு ஆதரவு யார் சுவாமி?
எங்க இருப்பது?
யாரிடத்தில் சென்று நாங்கள் வாழ்வது, காலத்தை கழிப்பது சுவாமி?
பொன்னுருகி அடி போர் செய்து நான் மடிந்தால் நீ போகாதே அர்ஜுனனே, நீ போகாதே அர்ஜுனனே,
சுவாமி
பொண்ணுருகி, நீ தெரிவிக்கின்ற பிரகாரம் எதிரியாக காண்டிவன் கணையால் பட்டு ஒருவேளை நான் இருந்து விட்டால் அந்த துரியனுடைய அரண்மனையில் ஒரு சனம் கூட நீ அங்க இருக்கக்கூடாது.
சுவாமி, ஆ ஆ ஆ ஏன் சுவாமி, உன் கடவுள் கடவுள் என்று சொல்கிறீர்களே?
ரவி, அந்த துரியன் எனக்கு மட்டும்தான் கடவுள்.
ஆ ஆமா.
ஏன்னா ஏற்கனவே காலத்தில் அந்த பாஞ்சாலி துயில் உரியும் போது அவளுடைய அங்கம் தெரியாதா என்று ஆவலாய் பார்த்தவன்.
ஆ ஆ ஆ ஓடி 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 குனிஞ்சு குனிஞ்சு பார்த்தவன் பாஞ்சாலுடைய அவயம் தெரியாத, அங்க அங்க தெரியாத ஆ
ஒருவேளை நான் இறந்து விட்டால் உன்னை பெண்ணுக்கு அழைத்தாலும் அழைப்பான்.
கண்டிப்பா
ஐயோ, அப்படி ஏற்பட்ட கொடிய பாவியா?
ஒரு சனம் கூட இந்த அரண்மனையில் இருக்கக்கூடாது.
துரியோதன ஆள் இல்லைன்னா கண்டிப்பா உன் வீட்டுல புகுந்து உன்னை சேர வந்தாலும் வருவான்.
ஓஹோ,
அப்பே கொண்ட கொடி கண் கண்டிப்பா.
பெண்டுக்கு அழைப்பா, அழைத்தால் அழைப்பான். அப்படி ஏற்பட்ட நயவஞ்சகரா?
ஆமா.
உண்மைதான், எனக்கு மட்டுமே அவன் கடவுள், மற்றவன் அனைவருக்கும் அவன் கெட்டவனே.
அது சரி. சரி, அதனால்
ஆமா,
ஆ
அப்போ நான் யாரிடத்தில் சென்று அடைக்கலம் புகழ்வது?
ஆ
நீ
அங்க வேண்டாம், அவன் கொடிய பாவி நயவஞ்சகன்.
ஆ
திரௌபதி இப்படி எல்லாம் பார்த்தவன் என்னை பார்க்காமல் விடுவானா?
ஆமா.
சரி வேண்டாம்,
ஐயோ ஐயோ,
வேறு எங்கு செல்வது?
வேற எங்கே செல்வது?
அந்த சீதையை பாண்டவாலை முன்னூறுக்கு
நீங்க இழுத்து பிடிக்கல ஏப்பா, அவர் கொண்டு அப்படிதான் போறோம், நீங்க தான் இழுத்து பிடிக்கணும்.
கொஞ்சம் நாம தான்
சரி,
இன்க்ரீஸ் ஆகும்.
ஐவர் ராஜாக்களோடு சென்று சேர்ந்திருப்பாய்.
நீ கொஞ்சம் கட் பண்ணி வரணும்.
ஐவராஜாக்களோட
இதை அப்படியே மொத்தமாக போடுவியா?
உண்மைதான்.
கட் பண்ணி தானே போடுவ?
இதை யாராவது நம்புவாங்களா?
எடிட் பண்ணி தானே போடுவ?
ஐவராஜாக்களை என்ன நினைத்துக் கொண்டிருக்கார்கள்?
ஆ
சூதபொங்கவன், தேர்வாட்டி மகன், கம்மாளனால் வளர்க்கப்பட்டவன், ரதையனுடைய மகன் என்றால் நினைத்துக் கொண்டிருக்கார்கள்.
ஆமா. ஆமா.
அப்போ சூத பொங்கவன் என்று சொல்லூராகமும் தேசம் நீதான் அண்ணன் என்று தர்மார்க்கு தெரியுமோதான், தர்மார்க்கு தெரியுமோதான்.
ஆ
சூதமுகவன் தேர்வோட்டி மகன் கம்மாளனால் வளர்க்கப்பட்டான்.
ஆமா.
தர்மராஜா முதல் சகாதவன் வரை தெரிந்து கொண்டிருக்கார்கள்.
எல்லாருமே தெரியும்.
நீ தர்மராஜாவுக்கு அண்ணன் என்று தெரிந்தால் தானே என்னை அண்ணி என்று ஏற்கொள்வார்.
ஆமா.
பொன்னுருகி,
ஐவராஜாக்களும் உன் அண்ணன் என்று தெரிந்தால் தானே என்று அண்ணி என்று ஏற்றுக்கொள்ள.
அவருக்கு எப்படி தெரியும் கேக்குற.
ஆமா சுவாமி.
பொன்னுருகி போர் செய்து பாண்டவரை வென்று யானு நான் புகழுடனே வருவேனோ தெரியார் தந்த.
ஓ போர் செய்து பாண்டவரை வென்று நானோ புகழுடனே வருவேனோ தெரியாதந்த
அந்த தீரமுள்ள காண்டிவன் கணையால் பட்டு நான் சிதறியே பார்தனிலே வீழ்வேன் நானா.
அந்த தீரமுள்ள கண்ணிவன் கரையால் பட்டு சிதறிய பாதனியே விழுந்தே யானால்
சூரசேனன் ராஜன் என்ற செல்வியவள் சொகுசான என ஈன்ற குந்தாதேவி.
சூரசேன ராஜனவடி நடித்த சொகுசான ஐயனையின் குந்தாதேவி
அவள் மாரடித்து அவள் மாரடித்து என் மீது அழுவாள்.
ஆராதித்து
அப்போ என்னை மதியுலத்தோன் என்று அறிவாய் பெண்ணே. கண்ணே பொன்னுருகி, நீ தெரிவிக்கின்ற பிரகாரம் எதிரியாக காண்டிவன் கணையால் பட்டு நான் இறந்து விட்டால் என் தாய் kunthima தேவி மகனே மகனே என்று அவள் மடி மீது கடத்தி அவள் மாரடித்து அழுவாள்.
சுவாமி. ஆ ஆ ஆ
அப்போ ஐவர் ராஜாக்களுக்கு நான் யார் என்ற உண்மை தெரிய வரும்.
ஆ
ஏன்னா ஏற்கனவே தூது வந்த காலத்தில் என் தாய் kunthima தேவி நான் சந்தித்து பேசிவிட்டேன்.
ஆ ஓஹோ.
செத்தான் கர்ணன் சீர்வரிசை பெற்றால் பொன்னுருகி, மாண்டான் கர்ணன் மாலை வரிசை பெற்றால் பொன்னுருகி என்று ஐவர் ராஜாக்களும் உன்னை ஏற்றுக்கொள்வார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு சீக்கிரம் விடையளித்தால் நான் சென்று வருகிறேன்.
சேப்பேட்டை கிராமத்தை சேர்ந்தவர் கபடி குழு ஆகாஷ்
ஆ ஆ ஆ துறை
ஆகாஷ் துரை முருகன் திருமண மண்டபத்தின் உரிமையாளர் டாக்டர் துரை எல் துரைமுருகன் நாடக கம்பெனிக்கு இருநூறு, பாஞ்சாலி எம்மனுக்கு கோவில் இருநூறு நன்கொடையாக வாரி வழங்கியிருக்கார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ம் துரைமுருகன் ம் ம் ஆ இரநூறு ஆ ஆ ஆ
ஒரு காஞ்சானம் கொடுக்க மறுகாஞ்சானம் மலை போல் வளர்ந்து அவருக்கு மக்கள் சம்பத்து, மன சம்பத்து, பிள்ளை சம்பத்து, பேரமார் சம்பத்து உண்டாகி அந்த Throupathi Amman துணை
ஆ ஆ
உண்டியில போடு,
இருக்க திரௌபதி அம்மனை வேண்டி பிரார்த்தனைகள் சுபேஜியம். அது போடு, இன்னே போடு.
போடு தப்பு.
நீங்கள் சென்று வருவீர் மன்னவா, விடை கொடுத்தேன் சென்று வருவீர் மன்னவா.
நல்லா மனசு
ஒன்னா எடுத்து போப்பா. வெளியேடு வெளியேடு.
சரி போ. வந்துட்டோமா? இப்படி கர்ணாபிஷேகன் பன்னிரண்டு விடைபெற்று
தென்னாட்டுக்கு பொன்னாடாக விளங்கக்கூடிய இந்த புத்தவரம் நன்னாங்க கிராமத்தில் Throupathi Amman உக்கு பூஜை செய்து பதினெட்டு நாள் பாரதம் வைத்து இன்று பதினேழு நாள் விரதத்தில் கர்ணனுக்கும் பொன்னூருக்கும் தன்னுடைய தாயாருடைய உறவு
நீடித்திருக்க வேண்டும்.
நீடித்து வந்து இன்றைக்கு பொன்னுருவி கணவன் கர்ணனுக்கு விடைதாமலம் கொடுக்க கர்ணன் அந்த நாராயணன் அருளினாலே நான் சமருக்கு போறேன் என்று உறுதி அளித்து பொன்னுரிடம் தாம்பலம் வாங்க அந்த நாராயணனை வேண்டி அந்த கர்ணனுக்கு மோட்சிக்கும்படி பிரார்த்திக் கொண்டு வேண்டிக் கொள்கிறேன். நாரணா போற்றி, நாரணா போற்றி, நான் மறைபொருளே போற்றி,
போச்சு
முகமே போற்றி, நாராயண குருவாக அந்த கண்ணனே உன் பாதம் போற்றி, கரியகரி நாராயணா திருவாளர் ஐயா கரியகரி நாராயணா திருவாளர் கோவி பாபா ஆதியே பரஞ்சோதியே ஐயா ஆதியே பரஞ்சோதியே கோவிந்தா ஹரி ஹரி வைகுந்தா, ஐயா கோவிந்தா ஹரி ஹரி வைகுந்தா. மண்ணையோ நெடிய வந்தார் மாமிமே சொல்லி கொண்டார், மண்ணையோ நெடிய வந்தார் மாமிமே சொல்லி கொண்டார். மாயனே நீ மாயனே. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா புத்தவரம் நன்னா கிராமத்தில் பதினெட்டு நாள் பாரதம் வைத்து இந்த பதினெட்டு நாளும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரூபாய் தான் சுகத்தேவமாக ஐம்பது ஊர் அஞ்சு மணி திருவிழா நடத்தி நல்ல நாடக ஆசிரியரை கொண்டு வந்து இந்த அம்மனுக்காக எங்கள் குலதெய்வம் Throupathi Amman உக்காகவும் எங்கள் தெய்வமாகிய அம்மனை பிரார்த்தனை செய்து வீதி உலாவ வந்து இன்று பழைய சட்டை கர்ணனுக்கு அந்த கடவுள் மூச்சு தந்து இந்த ஊரு செழிக்கவும் நாடு செழிக்கவும் ஆண்டவனை பிரார்த்திக் கொள்கிறேன்.
ஆ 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 சரி.
மேற்படி உங்கள் அந்த பின்னணிக்காக ஒரு நூறும் பொன்னூருக்கு ஒரு ஐம்பது கர்ணனுக்கு ஒரு ஐம்பது.
ஆ ஆ ஆ சரி.
ஓஹோ.
தடாகம் நன்னகரத்தை சேர்ந்த காண்டிபன் என்று சொல்லக்கூடிய ஐயா நன்கொடையாக இதோ பின்னணிக்காக ஒரு நூறும், கர்ணாபிஷேகனுக்காக ஐம்பதும், இந்த பொன்னூரிக்காக ஐம்பதும் நன்கொடையாக வாரி வழங்கியிருக்கார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு காஞ்சானம் கொடுக்க மறுகாஞ்சானம் மலைபோல் வளர்ந்து மக்கள் சம்பத்து, மர சம்பத்து, பிள்ளை சம்பத்து, பேரமார் சம்பத்து உண்டாகி Throupathi Amman துணை இருக்க Throupathi Amman வேண்டி பிரார்த்தனைகள் சுபேட்சியம்.
வாத்து ம் வாத்து.
மகாராஜ ஸ்ரீ மகாகண பொருந்திய
மானானந்தன் முருகேசன், முருகேசன் அப்பா அவர் மானானந்தன்
மானானந்தல் நன்னகரத்தைச் சேர்ந்த
ஆ
முருகேசன் அப்பா அவர்
முருகேசன் என்று சொல்லக்கூடிய ஐயா நம்
ஆ
திரௌபதி அம்மனுக்கு ஐநூறு.
திரௌபதி அம்மனுக்காக ஐநூறும், உங்களுக்கு
ஆ
எனக்கு
கர்ணாபிஷேகனுக்காக ஒரு நூறு வாரி வழங்கியிருக்கார்கள்.
ஆ ம்
ஒரு காஞ்சானம் கொடுக்க மறு காஞ்சானம் மலைபோல் வளர்ந்து அனைவருடைய குடும்பத்திலும் Throupathi Amman துணை இருக்க திரௌபதி அம்மனை வேண்டி பிரார்த்தனைகள் சுபேட்சியம்.
திரௌபதி அம்மன்.
கொஞ்சம் கொஞ்சம் ஐயோ படி கண்ணாபச்சா பொண்ணு விடைபத்து அதை குருச்சேத்திர போக அதை பார்த்தார் அர்ஜுனன்.
ஆ விடைபெற்று ஆ ஆ ஆ கோபால கண்ணா, பதினேழாம் சண்டை, யாருக்கு ஜெயம் யாருக்கு அபஜயம் புரியவில்லை.
ஏ மாமா கோபால கண்ணா, மிர்ஜா பதினேழாம் சண்டை, யாருக்கு ஜெயம் யாருக்கு அவஜெயம் ஒன்றும் புரியவில்லை. அப்படி என்று கண்ணன் காண்டி வந்தார் பார்.
ஆ.